Face Mask ரகமே யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு மிகப்பெரிய லெவலில் பனிப்போர் நடந்துட்டு நம்மளுக்கு தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு உட்கட்சியிலே ஏகப்பட்ட பனிப்போர் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், சி வி சண்முகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதவிக்கு அந்த நாற்காலிக்கு ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உட்கட்சியிலே ஒரு அணி தனியாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து செயல்பட்டு இருக்குன்ற ஒரு பிம்பம் தெரியுது. அது தவிர்த்து சசிகலா இணைச்சா என்ன லாபம், ஓபிஎஸ்ஐ இணைச்சா என்ன லாபம்னு சொல்லிட்டு பார்க்கணும். சசிகலாவை இணைச்சோம்னா திருப்பி காலில் விழும். சசிகலாக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இல்லை. ஒரு படிவம் கொடுத்தாங்க, தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா அதை வந்து ரிட்டர்ன் பண்ணுவாங்க, நம்மளுக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்ன்ற மாதிரி எண்ணத்தில் இருந்தாங்க. பட் பெரிய லெவலில் படிவம் வரவே இல்லை. ஓபிஎஸ்ஐ இணைச்சா என்ன, தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய லெவலில் அவருக்கும் செல்வாக்கு இருக்குது, செலவு பண்ணக்கூடிய நபர். ஆனால் இரட்டை தலைமையை தான் அவர் கேட்பார், நிரந்தர பொதுச்செயலாளர் அம்மா இதே இதே நிற்பார். ஸோ இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இப்போ டெல்லி அரசியல் நோக்கி போயிட்டார். இப்போ எம்பி ஆயிட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் அதுக்கும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு முரண்பாடு இருக்காரு. இரட்டை தலைமை சிஎம் பார்த்தீங்கன்னா அந்த கேண்டிடேட்டாக வந்து ஓபிஎஸ் கேட்க மாட்டான்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்துருவான்றாங்க. எம்பி ஆயிட்டாருன்னா மத்திய அமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த கட்டத்துக்கு ஓபிஎஸ் போன ஒரு சூழ்நிலை உண்டாயிரும்ன்றாங்க பிம்பம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.